Tamizhai Karpom.
வணக்கம் மாணவர்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறது சரஸ்வதி தமிழ் இலக்கணம். அதில் வகுப்பு இரண்டு. இப்போ பக்கம் இருபத்தி ஒன்பது, எதிர்ச்சொற்கள் இரண்டு, அதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பக்கம் இருபத்தி எட்டில் பொருத்தமான சொற்களால் நிரப்புக. இதில் கசக்கும் இனிக்கும் நம்பர் ஒன்று இப்போ பார்க்க போகிறோம். கரும்பு. கரும்பு என்னது? கசக்குமா இனிக்குமா? இனிக்கும். இ நி இப் கு இம். பாகற்காய், அது என்ன சுவையில் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பாகற்காய் கசப் கசக்கும். ஓகே, கரும்பு இனிக்கும், பாகற்காய் கசக்கும். அடுத்தது மாலை காலை. சூரியன் டேஷ் உதிக்கும். சூரியன் எப்போ உதிக்கும்? சூரியன் காலையில் உதிக்கும். காலை. சூரியன் டேஷ் மறையும். எப்போ மறையும்? மாலை. மாலை, காலை மாலை. அடுத்தது மூன்றாவது, குட்டையாக உயரமாக. தென்னை மரம் டேஷ் வளரும். தென்னை மரம் எப்படி வளரும்? உயரமாக வளரும். உ ய ர உயரமாக, உயரமாக வளரும். ரோஜா செடி டேஷ் வளரும். ரோஜா செடி எப்படி வளரும்? குட்டையாக. கு இ டை யா க குட்டையாக வளரும். இப்போ நம்பர் நான்கு, மயில் இறகு டேஷ் இருக்கும். இங்கே ரெண்டு இருக்கு. என்னது? கனமாக லேசாக. மயிலிறகு எப்படி இருக்கும்? லேசாக இருக்கும். இ லே சா க லேசாக இருக்கும். செங்கல் டேஷ் இருக்கும். செங்கல் எப்படி இருக்கும்? கனமாக. க ந மா க கனமாக இருக்கும். அடுத்தது டேஷ் வெளிச்சமாக இருக்கும், டேஷ் இருட்டாக இருக்கும். இங்க இரவு பகல் இருக்கு. இங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே அதோடைய படங்கள் கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு சொற்களுக்கும் ஒரு ஒரு படங்கள் கொடுத்துருக்காங்க. இப்ப பாருங்க, இங்க என்ன இருக்கு? டேஷ் வெளிச்சமா இருக்கும். எப்ப வெளிச்சமா இருக்கும்? பகல் தானே வெளிச்சமா இருக்கும். ப க இல் பகல். அடுத்தது எது இருட்டா இருக்கும்? ஈ ர வு இரவு இருட்டாக இருக்கும்.
மாணவர்களே, நாம் வந்து பக்கம் இருபத்தி ஒன்பது, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது எதிர்ச்சொற்கள் ஒன்று இரண்டு பார்த்துட்டோம். உங்களுக்கு இது எல்லாமே நீங்கள் தமிழ் எழுத்துக்களை நல்லா ரீட் பண்ணிங்கன்னா உச்சரிப்பு பிழை இல்லாமல் வாசிக்கலாம், உங்களால் எழுதவும் முடியும். ஒரு ஒரு வாட்டி நம்ம எழுதுகிறப்பையும் அதோடைய எழுத்துக்களை சொல்லிக்கிட்டே எழுதுனா நம்மளுக்கு எல்லா எழுத்துக்களும் கரெக்டாக உங்களுக்கு மனப்பாடம் ஆகும். சரிங்களா? அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.